மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்பொற்சுண்ணம் தில்லையில் அருளியது. இறைவனுக்கு பெண்கள் பொற்சுண்ணம் இடிப்பதாகவும் அப்போது அவர்கள் அவனை போற்றி பாடுவதாகவும் அமைந்தது இத்திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தன்னை யாரன்னம் மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்த நாமே. பூவியல் வாசடையும் பிறார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும் மாவின் வடுவகிரந்த கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவமின் தொண்டர் புறம் நிலாமே குனிமின் தொழுமின் எம் கோன்யம் கூத்தன் தேவியும் தானும் வந்தம்மையாளர் செம்பொன்சை சுண்ணம் இடித்த நாமே. சுந்தர நீரணிந்து மெழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியெங்கும் இளசூடர் வைத்து கொடியிடுமின் அந்தரம் கோணயன் தன் பெருமான் ஆழியநாதன் நல்வேலன் தாதை என் தரம் வாழ்வுமையாள் கொழுநர்க்கு எய்த பொற்சுண்ணம் இடித்த நாமே. காசனி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மின்கள் கரை உரலை நேசம் உடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்ற பாடி பொற்சுண்ணம் இடித்த நாமே. அருகேடு பாறையனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமரர் நறுமுரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற்பின் வல்லது எடுக்க ஒட்டோம் செறிவுடை மும்மதல் எய்த வெள்ளி திரு ஏகம்பன் செம்பொற்கோயில் பாடி முறுவல் செவ்வாயிரீர் முக்கள் அப்பர்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓச்சுவர் பெரியர் உலகம் எல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியுமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்து மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி யார்க்கு மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. வாழ்த்தடங்கள் மடங்கை நல்லீர் வரிவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுழந்துதை திளங்க சோர்த்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வள்ளங்கள் பாடி பாடி ஆடப்பொற்சுண்ணம் இடித்த நாமே. வையகம் எல்லாம் உரலாதாக மாமேரு என்னும் மூலக்கை நாட்டி மெய்யென்னும் மஞ்சள் நீரையாட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திரவடி பாடி பாடி செம்பொன் ஓலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணிதல்லை வாணனுக்கே ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட பித்தம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோட ஆட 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 பொற்சுண்ணம் இடித்த நாமே. மாடு நகை வாழ்நிலை எரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடும் இன்னம் தம்மை ஆண்டவாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்பத்திகைத்து தேறி ஆடும் இன்னம்பலத்தாடினானுக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கழடனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யத்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கழினை பொன் துடித்தோள் பையர வல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்த நாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கள் வெண்ணகை பண்ணவர் முன்மொழியேர் என்னுடையாழமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகற்கு தன்னுடை கேழ்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்மூலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்த நாமே.
சங்கம் மரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சோழ்தரும் மாலையாட, செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீ சிவலோகம் பாடி, கங்கை இறப்பராயிருக்கும் கற்றை சடை முடியான் கழற்கு பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. ஞானக்கரும்பின் தெளியை பகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தெழும் வேற வாழ்த்தி பான தடங்கள் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலம் கண்டறியார் செம்மலர் பாதங்கள் காட்டிச் செல்வர் சேவகம் ஏந்திய வெல் கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன்சை சுண்ணம் இடித்து நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனகம் மாமழ சோலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகம் மாக நஞ்சுண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. அயன்தலை கொண்டு செடாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்றுரை போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியுமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடியாடி நாதற்கு சுண்ணம் இடித்த நாமே. வட்ட மாமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியமும் பாடி செட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தக்கை மேல் இட்டு நின்றாடும் மரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருளாயினார்க்கு துன்பமும் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் விடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்த நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்த நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்த நாமே. ஆட பொற்சுண்ணம் இடித்த நாமே.
திருச்சிற்றம்பலம்.